சென்னையைச் சேர்ந்த பிரபல ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி, வயது 39. இவர் மீது 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. தலைமறைவாக இருந்து வந்த இவரை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். சென்னை வியாசர்பாடி பகுதியில் ரவுடி காக்காத்தோப்பு பாலாஜி பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் விரைந்து சென்று தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். வியாசர்பாடி ஜீவா ரயில் நிலையம் அருகே உள்ள பிஎஸ்என்எல் குடியிருப்பு பகுதியில் பதுங்கி இருந்ததை கண்டுபிடித்தனர். போலீசாரை பார்த்ததும் திடுக்கிட்ட காக்காத்தோப்பு பாலாஜி போலீசார் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பியோட முயன்றார். போலீசார் தற்காப்புக்காக அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் குண்டு பாய்ந்து காக்காத்தோப்பு பாலாஜி ஸ்பாட்டிலேயே பலியானார். அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான திருவேங்கடம் என்பவர் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டது குறிப்பிடத்தக்கது.